وبركاته. الحمد لله وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. آمنا بالله. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, நேற்றைய தினம் நாம் குர்ஆனிலே ஒரு வசனம் உண்டு. அந்த வசனம் மிகப்பெரிய புரட்சியை, மாற்றத்தை சஹாபாக்களின் வாழ்க்கையில் ஏற்படுத்தியுள்ளது. அந்த வசனம் ஒரு மனிதர் இஸ்லாத்தை பற்றி விளங்கிக் கொள்வதற்கு மிகச் சுருக்கமான வசனம். அந்த வசனம் ஒரு முஃமின் தன்னுடைய வாழ்நாளை எப்படி அமைத்துக் கொள்வது என்பதை ஒரு புரோகிராம் ஒரு புரோகிராமாக அமைத்துக் கொள்வதற்கு ரொம்ப ஒரு அற்புதமான வசனம் என்று நாம் தெரிந்தோம். அந்த வசனம் தான் சூரத்து நஹலிலே உண்டான பதினான்காம் ஜுசுவிலே சூரத்து நஹல் அப்படின்னு ஒரு சூரா இருக்குது. அந்த சூறாவில் உண்டான இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி என்கிற அந்த வசனம். இதை நாம் ஒவ்வொரு வாரமும் ஜும்ஆவிலே இரண்டாவது குத்பா அது முடிவு பெறுகிற போது இதை ஓதிக்கொண்டு இமாம் அவர்கள் முடிப்பார்கள். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன் என்று இந்த ஆயத்தை ஓதி குத்பாவை நிறைவு செய்வார்கள். இந்த பழக்கம் எப்பொழுது தொடங்கியது தெரியுமா? உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஹலீஃபாவாக இருந்தபோது அவர்கள் இந்த பழக்கத்தை உண்டாக்கினார்களாம். ஹுத்பாவிலே ஹுத்பாவை நிறைவு செய்கிற போது இந்த ஆயத்தை ஓதிக்கொண்டு முடியுங்கள். காரணம், இந்த ஆயத்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுத்து நடக்க வேண்டிய செய்திகளையும் ரத்தின சுருக்கமாக பேசுகிறது, நாம் தவிர்த்து நடக்க வேண்டிய செய்திகளையும் ரத்தின சுருக்கமாக பேசுகிறது. இந்த சைடுல மூணு விஷயங்கள், இந்த சைடுல மூணு விஷயங்கள். பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா. அல்லாஹ் உங்களுக்கு ஏவுகிறான் நீதமாக நேர்மையாக வாழும்படியும், உபகாரம் புரிந்து வாழும்படியும், உறவினர்களுக்கு கொடுத்து வாழும்படியும் அல்லாஹ் ஏவுகிறான். மேலான பெரியவர்களே, நாம் இங்கே சிந்தித்து பார்க்கிறோம். அல்லாஹ் அதிலை கொண்டு ஏவுகிறான் அப்படின்னு வருது.
நீதம் நேர்மையை கொண்டு ஏவுகிறான் அப்படின்னு வருது. இப்ப நீதம் நேர்மைனா என்ன? நாம எல்லாருமே ஒரு விஷயத்தை வழங்கி வச்சிருக்கோம். நீதம் என்பது அது தீர்ப்புகளிலே வெளியாகக்கூடியது. ஒரு வழக்கு கோர்ட்டுக்கு போகும்போது இந்த கோர்ட்டிலே உண்டான நீதிபதி அந்த வழக்கை சரியாக விசாரித்து நீதமான தீர்ப்பை வழங்குவார். இதுதான் நீதம் அப்படின்னு நாம வழங்கி வச்சிருக்கோம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், ஹதீஸினுடைய கலை நிபுணர்கள், குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு விளக்கம் சொல்லுகிற போது அதில் என்கிற மூன்று எழுத்து கொண்ட வார்த்தை, அதில் என்கிற மூன்று எழுத்து கொண்ட வார்த்தை விசாலமான பொருளை கொண்டது. அதை நாம் இரண்டாக பிரிக்கலாம். அதில் நேர்மையாக நடப்பது, ஒரு அடியான் தனக்கும் அல்லாஹுக்குமான கடமைகளில் நேர்மையாக நடப்பது, நீதமாக நடப்பது, சரிசமமாக நடப்பது. ஒரு அடியான் தனக்கும் பிறருக்குமான கடமைகளில் நேர்மையாக நடப்பது. இதுல நமக்கும் அல்லாஹுக்குமான கடமைகளில் நீதமும் நேர்மையும் எப்படி வெளியாகும்? அல்லாஹ் தன்னை மட்டும் இறைவனாக ஏற்றுக்கொள்ளும்படி சொன்னான். நபிமார்கள் எல்லாம் வந்தது அதற்குத்தான். நமக்கு தெரியுமில்ல, நம்ம வந்து உதாரணமாக ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு தோட்டம் அமைக்கிறோம்னு சொன்னா, ஒரு ஒரு விதை தூவுறோம்னு சொன்னா, அந்த விதை தூவும் முன்பு நாம் அப்படி வெறும் தரையில தூவிட மாட்டோம். கொஞ்சம் அங்கே உழுவோம், ஏர் உழுவது மாதிரி கொஞ்சம் அதை நாம் தூர்வாருவோம். அந்த பூமியை கொஞ்சம் சுத்தப்படுத்தி அதிலே சரியான மணல்களாக மண்ணாக இருக்கிற அந்த இடத்தில் நாம் விதையை தூவோம். ஒரு பெயிண்ட் அடிக்கிறோம் என்று சொன்னால் இருக்கிற அந்த பெயிண்ட்டுக்கு மேலே நாம் அடிக்க மாட்டோம். அந்த பெயிண்டை சுரண்டி அதில் உண்டான அந்த இது எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு வகையான ஒரு ஒயிட் கலர்ல அதை ஆக்கிற பிறகு நம்முடைய பெயிண்டை நாம் அதில் அப்ளை பண்ணுவோம். காரணம் அப்பதான் அது பற்றும். அதே போல இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வாழ்வதற்கு, சரியான வாழ்க்கையை வாழ்வதற்கு முன்பு அவர் தன்னுடைய தனக்கும் அல்லாஹுக்குமான அந்த கடமைகளில் நேர்மையாக நடப்பது அவசியம். அது அடிப்படை சித்தாந்தம். நபிமார்கள் எல்லோரும் வந்து ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற அந்த முழக்கத்தை எடுத்துரைத்தார்கள். அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன், வணங்க தகுதியானவன் யாரும் இல்லை என்கிற கொள்கை அதை அப்படியே மக்கள் மத்தியில் சொன்னார்கள். இதுதான் நீதம் என்பதாக அல்லாமா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு விளக்கம் சொல்லித் தருவார்கள். இப்ப நமக்கும் அல்லாஹ்வுக்குமான கடமைகளில் முதல் கடமையாக நாம் அவனை ரப்பாக ஏற்றுக்கொண்டுள்ளோம். எப்படி நம்முடைய தாய் தந்தையர் நமக்கான மீளுமிடம் இல்லையா? நம்முடைய சுகங்களையும் அங்கே பகிர்வோம், நம்முடைய அழுகைகளையும் அங்கேதான் பகிர்வோம். குழந்தையாக இருக்கிறப்போ சரி, திருமணத்திற்கு முன்னாலும் சரி, திருமணத்திற்கு பிறகு நாம விரும்பினால் நம்முடைய சோகங்களை, நம்முடைய சந்தோஷங்களை தாய் தந்தையிடத்திலே பகிர்வதைப் போலவே மனைவி மக்களிடத்திலேயும் பகிர்வோம். ஆனால் ஒரு மனிதனுடைய சகலவிதமான சூழ்நிலைகளின் போது அவர்களுக்கு ஞாபகம் வருவது தாய் தந்தை. அத்தா அம்மாவிடத்துல போய் நம்ம ரெண்டு வார்த்தை சொன்னோம்னா, அத்தா அம்மாவிடத்துல போய் உட்கார்ந்தோம்னா கொஞ்சம் ராகத்து கிடைக்கும், ஒரு மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அதுபோல தாயின் மடி எப்படி குழந்தைக்கு சுகம் தரும் இடமோ, அதே போல அல்லாஹ்வினுடைய தர்பார் தான் அடியார்களுக்கு மிகப்பெரிய நிம்மதி தரும் இடம். அதை தவிர்த்து விட்டு வேறெங்கும் நாம் நிம்மதியை தேடிட முடியாது. அலா, மக்களை அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்கிரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வின் நினைவை கொண்டுதான் உள்ளங்கள் நிம்மதி அடைகிறது. இது அது நமக்கும் அல்லாஹுக்குமான அந்த கடமைகளிலே சரியாக இருப்பது. முதல் கட்டமாக அவனை ஏற்றிருக்கிறோமா இல்லையா, அந்த ஏற்றிருக்கும் விஷயத்தில் ஏற்றமாக நடந்து கொள்வது. ஒன்றை சொல்லிவிட்டு அதற்கு மாற்றமாக நடப்பது என்பது முறையில்லை. அதே போல நம்முடைய விருப்பத்தை விட, இதுவும் அந்த அதிலே வரும். நமக்கும் அல்லாஹுக்குமான கடமைகளில் நேர்மையாக நடப்பது என்பதிலே மற்றொரு பொருள், அல்லாஹுவின் விருப்பத்தை நம்முடைய விருப்பத்தை காட்டிலும் முன்னுரிமை தருவதாக தருவது. அதற்கு நாம் வந்து ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரேஷன் கொடுப்போம். நமக்குன்னு சில ஆசைகள் இருக்கும், ஆனால் அந்த ஆசைகள் அல்லாஹுக்கு பிடிக்கவில்லை, ரசூலுக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் நாம் உடனே அவைகளை தவிர்த்து விட்டு உதறிவிட்டு அல்லாஹ் ரசூலின் விருப்பத்திற்கு முன்னுரிமை தருவது. மேலான பெரியவர்களே, இப்படித்தான் சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள், இப்படித்தான் வலிமார்கள், பெரியோர்கள், சாலிஹீன்கள் வாழ்ந்தார்கள். தங்களுடைய ஆசையை காட்டிலும் தங்களுடைய மனோ விருப்பத்தை காட்டிலும் அல்லாஹ்வினுடைய விருப்பம் என்னவோ அதற்கு முன்னுரிமை தந்தார்கள். அதனுடைய பயன் என்ன? அல்லாஹ் அவர்களுக்கு துனியாவிலேயே மிகப்பெரிய அங்கீகாரத்தை, பொருத்தத்தை கொடுத்தான். அதுதானங்க வேணும். மறுமையில போகும்போது அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்ளும். சொர்க்கத்தை தருவது, நியாமத்தை தருவதெல்லாம் அப்புறம். அதுவெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வந்து நம்ம பார்த்திருப்போம், தெரிஞ்சிருப்போம். உலகத்துல ஒரு மனிதர் மிகப்பெரிய ஆடம்பர பிரியராக வாழ்ந்திருந்தால் அவருக்கு ஓரளவு சுகங்கள் என்பது என்னன்னு தெரியும். ஆனால் அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது. சொர்க்கத்தில நாம் எல்லாரும் போனதுக்கு பிறகு அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை நசீபாக்கி அருள்வானாக. அப்படின்னு சொல்லுங்க. ஆஹ், நம்ம எல்லாரும் சொர்க்கத்துக்கு போன பிறகு அல்லாஹ் தஆலா கேட்பானா, உங்களுக்கு நான் வாக்களித்தது அனைத்தையும் தந்து விட்டேனா என்று கேட்பான். உங்களுக்கு நான் என்னவெல்லாம் தருவதாக குர்ஆனின் மூலமாக என்னுடைய நபியின் மூலமாக வாக்களித்தேனோ அதையெல்லாம் தந்து விட்டேனா என்று அல்லாஹ் கேட்பானா. நாம் எல்லாம் சொல்லுவோம், அல்லாஹுவே எங்களுக்கு நிரப்பமாகவே தந்து விட்டார். அல்லாஹ் சொல்லுவான், இன்னொன்று என்னிடத்தில் இருக்கிறது.
அதை நான் இன்னும் உங்களுக்கு இன்னும் கொடுக்கவில்லை என்று சொன்னான். யா அல்லாஹ், இதுக்கு மேல என்ன இருக்குது? அதான் எல்லா சுகங்களும் சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் வந்துவிட்டது, நினைத்தது கிடைக்கிறது, விரும்பியது கிடைக்குது, எல்லாம் வந்துருச்சு அல்லாஹ். இல்லை, இன்னும் ஒன்றை நான் இப்பொழுது உங்களுக்கு தரப்போகிறேன் என்று சொல்லி தன்னுடைய திருப்தியை அல்லாஹ் நமக்கு தருவான். தந்துவிட்டு சொல்வான், இனிமேல் உங்கள் மீது நான் ஒருபோதும் கோபம் கொள்ள மாட்டேன், என்னுடைய திருப்தியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொல்லுவான். அந்த நேரத்தில் சொர்க்கவாசிகள் மற்ற எல்லாவற்றையும் விட எல்லாவற்றையும் கொண்டு அடையாத ஒரு இன்பத்தை அதை கொண்டு அடைவார்கள். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், வரிதுவானும் மினல்லாஹி அக்பரு. அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சிறியதொரு திருப்தி கூட எல்லா நியாமத்துகளையும் காட்டிலும் மிகப்பெரியது. அப்படியானால் அதில் என்பதின் ஒரு பொருள் நமக்கும் அல்லாஹுக்குமான கடமைகளில் தொடர்பில் நாம் சரியாக நேர்மையாக நடப்பது, அல்லாஹுவின் விருப்பத்திற்கு முன்னுரிமை தருவது. இப்படி வாழ்ந்தோம் என்றால் இந்த உலகத்தில் நம்முடைய அந்த இஸ்லாமிய வாழ்க்கை நாம் வாழ்வதாக பொருள். யஅமுரு பில் அத்ல், நீதத்தை கொண்டு அல்லாஹ் ஏவுகிறான் என்று நாம் விளங்கி வைத்திருக்கிறோமே, அந்த நீதம் இதுதான். தீர்ப்பிலே மாத்திரம் நீதம் அல்ல, நம்முடைய கொள்கையிலும் நீதம் அவசியம், நம்முடைய செயல்பாடுகளிலும் நீதம் அவசியம். ஒரு செயலை நாம் செய்கிறோம் என்று சொன்னால் அதிலே மிக அதிகப்படியான ஒரு எல்லைக்கு போயிடக்கூடாது, ரொம்ப பலகீனமான நிலையிலும் இருந்துவிடக்கூடாது, நடுத்தரமாக இருப்போம். நடக்கிறோம் என்று சொன்னால் கூட நடையிலே கூட அல்லாஹ் குர்ஆனில் சொல்வான், உங்களுடைய நடையில் நீங்கள் நீதத்தை நேர்மையை கடைபிடிங்க. அது எப்படி நடையில நேர்மையை கடைபிடிக்கிறது அப்படின்னா, ரொம்ப ஊர்ந்து போவது போல போகவும் கூடாது, ரொம்ப வேக வேகமாக நடக்கவும் கூடாது. மேலான பெரியவர்களே, அப்படியானால் அல்லாஹ் நம்மை பார்த்து சொல்லுகிறார், அதில் அந்த நீதத்தை நேர்மையை நாம் நம்முடைய வாழ்க்கையில் குறிப்பாக நமக்கும் அல்லாஹுக்குமான அந்த கடமைகளில் கடைபிடிக்க அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.